வணக்கம். திருப்பள்ளி எழுச்சி பாடிய சைவ சமய குரவர் நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகர் வாதவூரார் என்றும் அழைக்கப்படுகிறார். ஒன்பதாம் நூற்றாண்டில் அரிமர்த்தன பாண்டியனின் முதன்மை அமைச்சராக இருந்தவர். தனது பக்தியால் இறைவனால் நரியை பரியாக்கி அற்புதம் செய்து ஆட்கொள்ளப்பட்டவர். அவரின் திருவெம்பாவையின் இருபது பாடல்கள் மற்றும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழியின் மிக முக்கியமான தனி சிறப்பாகும். இன்று திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடலை கேட்டு இறையருளை பெறுவோம். புவனியிற் போய் பிற ஆமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உரை யாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவனாசை படவும் நின் அலர்ந்த மெய்கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலில் பூமியில் போய் பிறக்காமல் நாம் நம்முடைய கர்ம வினைகளை போக்கிக் கொள்ள முடியாது. பிரம்மலோகத்திலும் வைகுண்டத்திலும் போயிருந்தாலும் வினைகள் கழியாது. அதை பூமியில் பிறந்த சிவனை தெய்வமாக கொண்டு வணங்குபவர்களுக்கு மட்டுமே கர்ம வினைகள் நீங்கும். திருமாலின் வைகுண்டத்திலும் பிரம்மாவின் பிரம்மலோகத்திலும் வசிப்பவர்களும் கூட பூமியில் பிறக்க ஆசைப்பட ஏங்கச் செய்யும் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கும் சிவபெருமானே, நீ உன்னுடைய துணையான பார்வதியுடன் இந்த பூமியில் எழுந்தருளி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்யக்கூடிய வல்லவன். யாருக்கும் கிடைக்காத அமுதத்தை போன்று இனிமையான சிவபெருமானே, தூக்கத்தில் இருந்து எழுந்து எங்களை ஆட்கொண்டு அருள் செய்ய வேண்டும் என்று இறைஞ்சுகிறார் மாணிக்க வாசகர். இப்பாடலுடன் திருப்பள்ளி எழுச்சி நிறைவடைகிறது. அனைவருக்கும் இறையருள் கிட்டட்டும். ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்தாருக்கும் நேயர்களுக்கும் அன்பு வணக்கம் கூறி, மார்கழி மாதத்தில் திருப்பள்ளி எழுச்சி பாடலை ஒளிபரப்பி மக்களின் மனதில் ஆன்மீக சிந்தனையை எழுச்சியுற செய்யும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கு என் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். மயிலாடுதுறையிலிருந்து இரா. விஜயா. நன்றி, வணக்கம்.